ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you so much. உங்களுடைய பிளெஸிங்ஸ்.
தொடர்ச்சியாக படம் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு
ஆமா, நல்லா இருக்குங்க. நல்ல லைஃப் போயிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டே இருக்கிறோம். அண்டு நல்ல நல்ல கேரக்டர்ஸ் கொஞ்சம் நான் சூஸ் பண்ணி தான் பண்ணுவேன். அப்போது சொன்ன மாதிரி விஜய் ஆண்டனி சார் வந்து அவரோட ப்ரொடக்ஷனில் மூவி எந்த மூவியாக இருந்தால் நான் பண்ணிடுவேன். பட் வந்து என்னோட கேரக்டருக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் எங்கே இருந்தாலும் கிடைக்குது, கிடைச்சாதான் நானும் பண்ணுறேன். பட் அவரோட ப்ரொடக்ஷனில் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
படம்? ரெண்டு படம் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அது எப்படி மேடம்?
ஆமாம் ஆமாம்.
விஜய் ஆண்டனி
விஜய் ஆண்டனி சாரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷனில் லாயர் லாயரில் பண்ணியிருக்கேன். அண்ட் செகண்ட் பொக்கி.
ஃபர்ஸ்ட் வந்து விஜய் ஆண்டனி படம் ஒர்க் பண்ணீங்க, அவர் கூட ஒர்க்கிங் எப்படி இருந்தது?
ஆ
அவரோட ஒர்க்கிங் ஸ்டைல்
விஜய் ஆண்டனி சார் வந்து ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி ஆக்ட் பண்ணுவார். அவர் வந்துட்டு அவருக்கு இன்னும் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரியே தான் ஆக்ட் பண்ணுவார். ரொம்ப அவரோட அவரோட பெரிய ஹீரோ அப்படிலாம் ஒன்றுமே இருக்காது, ரொம்ப நார்மலாக இருப்பார். அண்ட் ஆசம் ரெஸ்பெக்ட், அவர் எல்லாருக்கும் ஈக்குவல் ரெஸ்பெக்ட்டுங்க. இவரை மாதிரி ஒரு பர்சனை நான் நான் பார்த்ததே இல்லை, பார்க்கவும் முடியாது.
ஏன் மேடம் இவ்வளோ நாள் லேகாக இருக்குது? லேக்னா உங்களை வந்து தமிழ் சினிமாவில் உங்களை தேடுற ஆள் நிறைய பேர் இருந்தாங்க, உங்க ரசிகர் நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமாம்,
ஆனால் ப்ரொடியூசர் தேடலையே உங்களை.
மேபி மேபி நான் வந்துட்டு இப்போ தானே நானும் நிறைய மூவிஸ் கொஞ்சம் தலை காட்டுறது இல்லை, இப்போ தானே நான் வெளியில் வந்துட்டு இருக்கேன். ஸோ என்னோட மூவிஸ் நான் பண்ண ஃபோர் மூவிஸ் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா automatically producer will come to know.
அதில் என்னென்ன கேரக்டர் பண்ணியிருக்கீங்க?
Like I did as a mother also. எனக்கு ஒரு காலேஜ் பாய்ஸ், யங் யங் பாய்ஸ்க்கு I have work as a mother and lawyer. அந்த மாதிரி ஒரு ஒரு கேமியோ கேரக்டராக பண்ணாலும் சம்திங் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஒரு அழகான கேரக்டர் தான் பண்ணுறேன்.
கேரக்டர் வந்து உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் ஏதாவது ஒன்று இருக்குல்ல மேடம், அது எதுவாக இருக்கும்?
இப்போ பண்ணிட்டு இருக்கிறதா பண்ணதா
இப்போ பண்ணது இல்லை, பண்ணதுன்னு இல்லை மேடம், இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல இந்த கேரக்டர் பண்ணிருந்தா எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
எனக்கு ஆசை வந்து எப்பவுமே வந்துட்டு சின்ன கவுண்டர் சுகன்யா, எனக்கு அந்த மாதிரி வில்லேஜ் சப்ஜெக்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. நான் கொஞ்சம் எனக்கு அப்படிதான் லைக் பண்ணுவேன். லைக் சின்ன கவுண்டர், சுகன்யா மேம், அப்புறம் வந்துட்டு சத்யராஜ் சாருடைய மூவிஸ் எல்லாம் நிறைய பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் பண்ணணும்னு ஆசை. பட் இப்போ ட்ரெண்டிங் அப்படி இல்லை, நிறைய மாறிடுச்சு. அதனால இப்போ போகிற கதைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க கேரக்டர்ஸ், அதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸாக நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சினிமாக்காரங்களாம் அரசியலில் போகிறாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
உம் எப்படி சொல்றது,
எவ்வளோ இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் இருக்கு.
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான். அது அவங்க எ- எ- ஒரு ஒருத்தவங்க ட்ரீம் அது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களுடைய அது லட்சியமா இருக்கும்ல, அந்த மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா மேடம்?
இல்ல, அப்படி எதுவுமே எனக்கு ஐடியா இல்லை.
சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக சுந்தரா டிராவல்ஸ் ரிலீஸ் ஆச்சு, படம் பார்த்தீங்களா? அவங்க ரசிகர்லாம் உங்க தேடினாங்க, எங்கே அந்த ஹீரோயின் காணோம்னு சொல்லிட்டு அஹ், இதுலேயே பேசியிருந்தாங்க, மைக்கிலே பேசியிருந்தாங்க, பேட்டிலே கொடுத்துருந்தாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல, நான் வந்துட்டு எப்பவுமே சுந்தரா டிராவல்ஸ் படத்துல நீ- அவங்க எனக்கு காட்டுற அன்பு இப்போ இல்லைங்க, எப்பவுமே எனக்கு இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் ஈடாகாது. சேம் திங் சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி தான் விஜய் ஆண்டனி சாரும் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு, கம்பேக். ஸோ விஜய் ஆண்டனி சாரோட மூவில அகைன் அந்த மாதிரி ஒரு பேசப்படுறேன்.
நீங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்களா, வேற எங்கே இருக்கீங்க?
இல்ல இல்ல, நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், தமிழ்நாட்டில் தான் வளர்ந்தேன், இங்கே தான் இருக்கேன்.
சரி, இது அஹ், இதுக்கப்புறம் வந்து இப்போ வர படங்களில் வந்து உங்களை எப்படி மேடம் பார்க்கலாம்?
கண்டிப்பா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் நான் கண்டிப்பாவே பண்ணுவேங்க. கண்டிப்பா ஒரு லீடர் லீடர் நான் எதிர்பார்க்க முடியாது. ஸோ கண்டிப்பா ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்தா நான் கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
கில்லி கேரக்டர் கொடுத்தா பண்ணுவீங்களா?
யா யா பண்ணலாம். பட் அது எனக்கு சூட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. But definite I'm ready to work. எந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருந்தாலும் I'm ready to work.
Thank you.
Thank you thank you thank you so much.
ஓகேண்ணா.
Welcome ma'am. உங்க மிகப்பெரிய ஃபேன் மேம் நான்லாம். சுந்தரா டிராவல்ஸ் வந்து நூறு வாட்டி பார்த்துருக்கேன்.
Thank you, thank you so much. இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். என்னோட special thanks to Mister Vijay Antony sir. வணக்கம் சார். வணக்கம் பாண்டியராஜன் சார். வசந்த பாலன் சார் இருந்தார்.
இங்க இருக்காங்க.
ஓ ஹாய், வணக்கம் sir. Ganesh Chandra, congrats, all the best wishes. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Ajay, all the best. Hi, all the best. என்னோட ஃபர்ஸ்ட் thanks always என்னோட விஜய் ஆண்டனி சாருக்கு தான் நான் சொல்ல விரும்பப்படுறேன். Because after so many days எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ விஜய் ஆண்டனி சாரோடைய பிளெஸிங்ஸ்ல எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஆஃப்டர் சுந்தரா டிராவல்ஸ் எனக்கு சரியான ஒரு பிரேக் இன்னும் கிடைக்கல. பட் எனக்கு விஜய் ஆண்டனி சாரோடைய ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்றது எனக்கு ஒரு நெக்ஸ்ட் பிரேக் மாதிரி தான் இருக்கு. ஸோ ஹோப் இந்த ஃபியூச்சர் நீங்க நிறைய நான் மூவிஸ் பண்றதை நீங்க பார்ப்பீங்க. அண்ட் பாண்டியராஜன் சார் வந்துட்டு அவர் மறந்துருப்பாரு. என்னோட ஃபர்ஸ்ட் போட்டோ ஷூட் வந்து பாண்டியராஜன் சார் தான் பண்ணாரு அவரோட வீட்டுல.
ஞாபகம் இருக்கான்னு தெரியல சாருக்கு. அப்பதான் அந்த போட்டோ ஷூட்டை எப்படி பண்றாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சார், நீங்க அந்த வெள்ளை வெள்ளை கொடையெல்லாம் வச்சு பண்ணுவீங்க சார் ஸ்கூல் டேஸ்ல. அது அதை நேரா முடிச்சுட்டு பாண்டியராஜன் சார் தான் என்னோட ஃபர்ஸ்ட் போட்டோ ஷூட் பண்ணாரு. அப்போ சார் வந்து சொன்னாரு, இல்ல இல்ல அஹ் நீ வந்துட்டு நெக்ஸ்ட் ரேவதி மாதிரி வருவ, நீ வந்து படங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு அப்பவே சொன்னாரு சார். அந்த சொன்ன வேர்ட்ஸ் வந்து என்னோட லைஃப்ல வந்து அஹ், ஓரளவுக்காக அது ப்ரூவ் ஆயிருக்கு. Thank you sir. இந்த படம் வந்து I think it's love subject. So நானும் உங்களை மாதிரி தான் இங்க வந்து தான் டைட்டில் பார்த்தேன். ஸோ இப்ப இருக்கிற ட்ரெண்ட்க்கு வந்துட்டு இந்த லவ் சப்ஜெக்ட் வந்து நல்லா விரும்பி பார்ப்பாங்க. And Ajay, I saw your Maargan movie. ரொம்ப இன்னோசென்டா இருந்துச்சு. எனக்கே ஹார்ட் டச்சா இருந்துச்சு. நானே ஒரு ஒரு நிமிஷம் உங்களை பார்த்து ஒரு பரிதாபப்பட்ட ஐயோ அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஆக்ட் பண்ணுவீங்க. சீரியஸா நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்ப நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஐடியா எனக்கு இல்ல. But after I see your Maargan, you have a talent in you. You have to thankful to your மாமா <laughs> Vijay sir. சீரியஸா you have a blessings from your mama. So all the best wishes, and I'm proud that I'm working in your film under your banner. Thank you so much. Thank you.
Ma'am, as a ஹீரோயினா நம்ம ஹீரோயின் இருக்காங்க தனுஷா, அவங்களுக்கு நீங்க டிப்ஸ் கொடுங்க.
Uh, this is your first film, Dhanusha. Okay, all the best. Uh, uh, நான் என்ன டிப்ஸ் சொல்றது, நானே வந்துட்டு நானும் உங்களை மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அஹ், எனக்கு ஆக்டிங் என்னன்னு தெரியாம தான் என்ட்ரி ஆனேன். ஸோ உங்களுக்கு நீங்க நீங்க எதுவுமே உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பண்ணுங்க. அஹ் நம்ம யாருமே பார்த்து காப்பி பண்ண தேவையில்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை பண்ணாதான் அது ரியாலிட்டிக்கா இருக்கும். And be always like this. இப்போ எப்படி இருக்கீங்க, எப்போ அப்படியே இருங்க. That that is your will be your success for you. Thank you so much.
Thank you ma'am, thank you ma'am.
Thank you.
அடுத்து வந்து.